நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் சார் ஆன்லைன் கிளாஸஸ் மட்டுமே எடுக்கிறீங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, கரெக்டுங்களா? இப்போ இந்த கிளாஸ் ரூம் ட்ரைனிங் நடக்கப்போவும் ஆன்லைன் ட்ரைனிங் கொடுக்கும்போதும் நீங்கள் எதனால் ஆன்லைன் ட்ரைனிங்கை ப்ரிஃபர் பண்ணீங்க? Why not class room training? எதனால் ஏன் கிளாஸ் ரூம்லேயே போகலான்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக சொல்லிக்கலாம்ல, சார் நான் நேராக வந்து தான் அட்டன் பண்ணுவேன், ஆன்லைனில் நான் வரமாட்டேன் அப்படின்னு.
சார் நம்மளுக்கும் அந்த டைமிங் தான் சார். என்னட்ட வீட்ல இருக்கக்குள்ள இப்போ நம்ம இருக்கிற இடத்துல இருந்து செய்யக்குள்ள சார் கொஞ்சம் நம்மளுக்கு டைமிங் கவர் ஆகும் சார். ஏதாச்சும் அர்ஜென்ட்டா இது ஒண்ணு செய்யணும்னா அடுத்தது அடுத்தது ஒர்க் பண்ணணும்னா சார். ஸோ இதில் போயிட்டு வர்றதுக்கான அந்த டைமிங் வந்து இதாக இருக்கும் சார்.
இன்ஸ்டிடியூட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய டைம் வந்து உங்களுக்கு இங்கே மிச்சமாயிடும். ஓகே, பரவாயில்ல, ரொம்ப யோசிச்சிருக்கீங்களே.
எஸ். <laughs>
<laughs> அது மட்டும் இல்லை,
என்கிட்ட பஸ்ஸில் ட்ராவல் பண்ணணுங்க சார். போயிட்டு வரணும். ஸோ இப்போ அந்த டைமிங்குள்ளெல்லாம் இப்போ நம்ம 1 ஹவர்ன்றக்குள்ள சார் நாங்கள் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகி இப்போ ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே நாங்கள் ரெடி ஆகணும் சார். ஸோ திருப்பி அங்கே போகிறக்குள்ள சிலப்போ பஸ்ஸாக இருக்கலாம், வெஹிக்கிள்ஸாக இருக்கலாம், டிராஃபிக் ஆனால் அந்த டைமிங்க்கு அங்கே வந்து ரீச் ஆக முடியாதுங்க சார். ஸோ அதில் வேறு இப்போ சார் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இருக்குது சார், ஒருத்தவங்க ஆல்ரெடி ஒரு ஹாஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ லேட் ஆகி லேட் ஆகி வர்றாங்க. ஃபஸ்ட்டு சார் அவங்களுக்கு தான் காயத்ரி, அந்த மேம்ட பேர் காயத்ரின்னு நினைக்கிறேன் சார் சொன்னீங்க. ஸோ அந்த மாதிரிக்கெல்லாம் ஒரு ஸ்ட்ரகிள் வந்துடக்கூடாது. ஸோ நம்ம அதுக்கு போகிறதுக்கான இதை வந்து சார் சார்கிட்ட 1 ஹவர் படிச்சுட்டு பேலன்ஸ் 1 ஹவர் இருந்தால் அதை ரிகவர் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சார். ஸோ அதனால நான் ஆன்லைன் கிளாஸு, அதுவும் சார் வந்து சார்கிட்ட நான் ஒருக்கா சரி கிளாஸ்க்கு போயிடணும் அப்படின்றதுனால சார்கிட்ட இப்போ இன்றைக்கி நம்மளும் பக்கமாக இல்லை சார். ஸோ நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கனால சார் வந்து போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ சார்கிட்ட படிக்கணுன்றதுக்கு.
நிறைய பேர் வந்து